Motor வெளிச்சம், ஆல் இண்டியா motor சர்வீஸ் இணைந்து சென்னையிலே, தலைநகர் சென்னையில் ஒன்று கூடி பல கட்டங்களாக ஆலோசித்து 9ஆம் தேதி நள்ளிரவு முதல் இந்த lorry தொழில் மிகவும் நலிவடைந்துள்ள சூழ்நிலையிலே லாரிகளை நிறுத்தி வைப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். 9 அம்ச கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தமிழகம் முழுவதும் லாரிகள் இயங்காது. கோரிக்கை 1, எஃப்சி கட்டணம் பழைய கட்டணம் 850 திரும்ப வரும் வரை இந்த போராட்டம் நீடிக்கும். ஆன்லைன் வழக்குகளை சரிபார்த்து அதில் உள்ள குற்றங்களையும் குறைகளையும் உடனடியாக களைய வேண்டும். பார்டர் செக் போஸ்ட் பல மாநிலங்களிலே எல்லை சோதனை சாவடிகளை அகற்றியிருக்கின்றார்கள். லஞ்ச லாவண்யத்தை ஊக்குவிக்கின்ற பார்டர் செக் போஸ்டை தமிழ்நாட்டில் உடனடியாக அகற்ற வேண்டும். தெலுங்கானாவில் அகற்றியிருக்கின்றார்கள், மகாராஷ்டிராவில் அகற்றியிருக்கின்றார்கள், மத்திய பிரதேஷ் பல மாநிலங்களிலே. அதே போல லாரிகளுக்கு ஏற்று மாமூல், இறக்கு மாமூல், டோல்கேட்டு, மாநகராட்சி, நகராட்சி வரிகள் அனைத்தும் பொருள் ஏற்றுபவரையும் பொருள் இறக்குபவரையும் சார்ந்தது. lorry உரிமையாளருக்கு பொறுப்பல்ல. அதிக பாரம் ஓவர்லோடு ஒரு லாரியில ஏற்றும் பொழுது அந்த லாரிக்கு அபராதம் விதிக்கும் பொழுது பொருள் ஏற்றுபவரும் பொருள் இறக்குபவரும் கன்சைனர் கன்சைனி தான் அதை செலுத்த வேண்டும். lorry உரிமையாளருக்கு ஏற்புடையது அல்ல. மது அருந்தி வாகனம் ஓட்டுவோர் யாராக இருந்தாலும் அந்த நபரை தான் தண்டிக்க வேண்டுமே ஒழிய லாரிகளை வாகனங்களை நிறுத்தி வைக்க கூடாது. disel விற்பனையை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டிலே ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வரும் பொழுது லிட்டருக்கு ரூபாய் 20 குறையும்.
இந்த மோட்டார் தொழிலிலே இன்றைக்கு தொழில் செய்ய முடியாத நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். மத்திய மாநில அரசாங்கத்திற்கு எதிராக நாங்கள் இல்லை. இந்த தொழிலை மீட்டெடுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த தொழில் நாட்டினுடைய முதுகெலும்பு. ஏற்றுமதி இறக்குமதி இன்றைய துறைமுகங்களாக இருக்கட்டும், நிறுவனங்களாக இருக்கட்டும், பல்வேறு விவசாய விளைபொருட்களாக இருக்கட்டும், இன்னைக்கு FCI, இன்னைக்கு நெல், அரிசி, பருப்பு, இப்படி எல்லா விதமான பொதுமக்களுக்கு அத்தனை அத்தியாவசிய பண்டங்களையும் பணிகளையும் தளவாடங்களையும் கொண்டு செல்லக்கூடிய தொழில் எது என்று சொன்னால் அந்த மோட்டார் தொழில். இந்த மோட்டார் தொழில் இன்னைக்கு எங்களுடைய என்ன குறைகள்னு முதல்ல மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இதற்கு ஒரு மோட்டார் வாரியம் அமைக்க வேண்டும். இந்த 9 கோரிக்கைகளையும் உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் மத்தியில் இருக்கக்கூடிய மாண்புமிகு போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களும் உடனடியாக இந்த 9 கோரிக்கைகளை தீர்க்கும் வரை எங்கள் லாரிகளை இயக்க முடியாத நிலையிலே தள்ளப்பட்டுள்ளோம். லாரிகள் இயங்காது. துறைமுகங்களுடைய அனைத்து ட்ரெய்லர், டாரஸ், கண்டெய்னர், அனைத்து lorry உரிமையாளர் சங்கங்கள் மற்றும் மோட்டார் வெளிச்சம், all India motor service Tamil Nadu முழுவதும் 9ஆம் தேதி நள்ளிரவு முதல் அனைத்து வாகனங்களும் இயங்க முடியாத சூழ்நிலையிலே நிறுத்தி வைக்கின்றோம். அனைத்து lorry உரிமையாளர்களும் இதை 5 ஆண்டுகளாக தெரிவிக்கின்றார்கள். பல lorry உரிமையாளர்கள் பல இந்த நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடியிலே சிக்குண்டு தவித்து இறந்திருக்கின்றார்கள். பல தற்கொலைகள் நடந்திருக்கின்றது, பல இழப்புகள் நடந்திருக்கின்றது. இன்றைக்கு lorry தொழில் ஒரு EMI கட்டக்கூட முடியாத சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகையினாலே இந்த தொழில் மிகப்பெரிய பொருளாதாரத்தினுடைய பெருக்கக்கூடிய ஒரு தொழிலை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக ஆராய்ந்து தமிழக முதல்வர் அவர்கள் எங்களை நேரில் அழைத்து பேசி எங்களுடைய உண்மையான குறைகளை, இது ஒரு 25 ஆண்டுகளாக நாங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், இந்த கால் நூற்றாண்டு காலமாக இருக்கின்ற அந்த குறைகளை கருணையோடு அழைத்து பேசி பரிசீலித்து உடனடியாக எங்களுக்கு நல்லதொரு வாழ்வாதாரத்தை தீர்வை தருமாறு பணிவோடு வேண்டுகிறோம்.
இப்போ அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொண்டு போய் செல்லக்கூடிய வாகனங்கள் இருக்குங்களா, தனி lorry, டேங்கர் lorry இருக்கும், அதெல்லாம் நிறுத்தப்படுமா?
சார், எத்தனை சங்கங்கள் சார்?
யாருக்கு எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு பாதிப்பு என்று சொல்லிவிட்டோம். ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு வயிற்று வலி இருக்குதோ கண்டிப்பாக அவர்கள் இயக்கப்பட மாட்டார்கள். நாளையிலிருந்து கூடிக்கொண்டே போகும். ஏன்னா lorry உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், டிரான்ஸ்போர்ட்டர்ஸ், புக்கிங் ஏஜென்ட்ஸ் அனைவருமே பாதிச்சிருக்காங்க. எங்களுடைய குறைகளை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு சொல்லல. இதுதான் முக்கியம். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கும் இந்த குறைகளை நேராக இதுவரை கொண்டு போகல. இது வரைக்கும் ஒரு குறை ஒரு குறை தான் சொல்றாங்க. இப்ப இருக்கிறது 9 அம்ச கோரிக்கை, 9 குறைகளும் இதை உடனடியாக தீர்க்கணும். தீர்த்தாதான் அந்த தொழிலே பண்ண முடியும். நாங்க யாருக்கு எதிரிகள் அல்ல. தமிழ்நாடு முழுவதும் கண்டிப்பாக இந்த 9 கோரிக்கைகளை தீர்க்கும் வரை lorry உரிமையாளர்களை இயக்க மாட்டார்கள். lorry உரிமையாளருக்கு பாதிப்பு, ஓட்டுநர்களுக்கும் பாதிப்பு, டிரான்ஸ்போர்ட்டர்களுக்கும் பாதிப்பு, கூட்ஸ் ஏஜென்ட்டுக்கும் பாதிப்பு, எல்லோருக்கும் பாதிப்பு. இன்னும் நிறைய பல கோரிக்கைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த 9 கோரிக்கைகளாவது ஒரு 25 விழுக்காடாவது எங்களுக்கு ஒரு இந்த கோரிக்கைகள் தீரும்னு சொன்னா இந்த lorry தொழில ஒரு ஓரளவுக்காவது இதை முன்னெடுத்து செல்றதுக்கு இந்த lorry உரிமையாளருடைய வாழ்வாதாரம் ஓரளவுக்காவது மேம்படும்.
இந்த சங்கம் சார்பில் வந்து தமிழ்நாடு அரசுக்கு கவனத்துக்கு நீங்கள் ஏற்கனவே கொண்டு போயிருக்கீங்களா சார்?
இதற்கு முன்பு பல மாவட்டங்களிலிருந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு, அதே மாதிரி motor துறையில் இருக்கக்கூடிய ஆணையாளருக்கு, துறை அமைச்சருக்கு, பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து சென்னையில் தலைநகரத்தில் இருந்து இந்த டாரஸ் இந்த சங்கங்களும் பல சங்கங்களும் இதில் வந்து இந்த கோரிக்கைகள்லாம் வலியுறுத்திருக்கிறோம். இது அனைத்தும் தெரியும். ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நேற்று கூட மினிஸ்டர் இந்த மாதிரி பரிசீலிக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. இது எஃப்சி ஒரு கோரிக்கை அல்ல. இப்போ நாங்கள் தொடங்கி இருக்கிறது இந்த தொடக்கம் வந்து 9 கோரிக்கைகள், முக்கியமான மிக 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 அத்தியாவசியமான முக்கியமான கோரிக்கைகள். இந்த 9 கோரிக்கைகள் தீரும் வரை lorry உரிமையாளர்கள் அவர்களாகவே இயக்க மாட்டார்கள்.
சார், சில சங்கம் வந்து திடீர்னு lorry ஓட்டினாங்கன்னா எப்படி இருக்கும்?
எங்களால தொழிலே செய்ய முடியலையே, அந்த நிலைக்கு வரமாட்டாங்க இப்ப. ஏன்னா இப்ப இது வந்து 25 ஆண்டு காலத்தினுடைய பிரச்சனை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்ப இந்த 10 வருஷமா பாத்தீங்கன்னா மிகப்பெரியதா இருக்கு.
ஏன்னா வாழ்வா சாவாங்கிற நிலைமையில யார் ஓட்டுவாங்கன்னா அது அவங்களுடைய இது. ஓகே, நான் உங்களுக்கு 9ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் எந்த அளவிற்கு அவர்கள் பட்டினியில் இருக்காங்கிறது உங்க எல்லோருக்கும் தெரியும். இது ஒன்றும் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியதில்லை. இன்னைக்கு சார், இன்னைக்கு வந்து வெளிமாநிலத்துக்கு போற லாரிக்கு 1500 ரூபாய் மிஞ்சல. லோக்கல்ல ஓட்டுற வண்டிகளுக்கு, துறைமுகத்தில் ஓட்டுற வண்டிக்கு 1500 ரூபாய். புது வண்டி இன்னைக்கு என்ன செய்ய 45 லட்சம் ரூபாய். இப்ப பழைய வண்டியை வச்சு அந்த இதுக்கு வந்து எஃப்சி கட்டணம் வந்து 15,000, 20,000, 25,000, 28,500 ரூபாய் ஏத்துனா எஃப்சி மட்டும் இல்ல, இன்னும் பல செலவுகள் இருக்கு. இஎம்ஐ இருக்கு, டிரைவருக்கு படி இருக்கு, பேட்டா இருக்கு, வரவு செலவு இருக்கு, டோல்கேட் இருக்கு, இன்னும் டயர் வாங்கி போடணும், எதை செய்யணும்? அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. சொந்த 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலம் வச்சிருந்தவங்க, நகை வச்சிருந்தவங்க எல்லாமே கொண்டு போய் போட்டுட்டு தான் இந்த இஎம்ஐ கட்டி கடைசியில வாழ்வாதாரத்தை இழந்து பல லாரிகள் ரோட்ல நிப்பாயிட்டே போயிட்டாங்க. இது இப்ப கடந்த 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் வரலாறு. 100 வண்டி, 150 வண்டி, 300 வண்டி, 400 வண்டி வச்சிருந்தவங்க எத்தனையோ பேர்லாம் ரோட்ல நிப்பாட்டிட்டு தற்கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த தொழில் வந்து பெரிய தொழில். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மோட்டார் தொழில் தான் சார் பிஃபோர் டாக்ஸ் கட்டுறது. முன்கூட்டியே அரசுக்கு ஒரு வரி செலுத்தக்கூடிய தொழில்னு சொன்னா இந்தியாவுல இந்த மோட்டார் இண்டஸ்ட்ரி மட்டும்தான். இப்ப சேல்ஸ் டாக்ஸ் சேல்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கட்டுவாங்க. ஜிஎஸ்டி பொருள் ஏத்துனதுக்கு அப்புறம் தான் ஜிஎஸ்டி, அப்புறம் தான் இறக்குனதுக்கு அப்புறம் தான் ஜிஎஸ்டி பே பண்ணுவோம். ஆனா நம்ம வந்து ஒரு எஃப்சியா இருக்கட்டும், டாக்ஸா இருக்கட்டும், ரினியூவல் ஆகட்டும், இன்சூரன்ஸ் ஆகட்டும், நேஷனல் பர்மிட் ஆகட்டும், ஸ்டேட் டேக்ஸ் ஆகட்டும், அத்தனை வரிகளையும் முன்கூட்டியே செலுத்தக்கூடிய ஒரு தொழில் என்று சொன்னால் இந்த மோட்டார் தொழில். இந்த மோட்டார் தொழிலுக்கு இந்த அளவிற்கு பாதிப்பு வந்ததற்கு மிகப்பெரிய இழப்பிலே தவிக்கின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக எங்களை அழைத்து பேசி நல்ல தீர்வு ஏற்படும் என்று நம்புகிறோம்.
சார், சில சங்கங்கள் lorry ஓட்டுன்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு காவல் இணை ஆணையர்கிட்ட மனு கொடுத்ததாகவும் சொல்றாங்க.
நாங்கள் தர்மத்தின் வேவுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும். அதற்கு இதுதான் பதில்.
இல்ல, 10 நாளுக்கு முன்னாடியே அறிவிச்சீங்க. அதுக்கு யாருமே இது வரைக்கும் கூப்பிட்டு பேசவே இல்லையா உங்களுக்கு? 10 நாளுக்கு முன்னாடியே அறிவிச்சிருக்கீங்க இந்த இது.
10 நாட்கள் முன்பே அறிவிக்கப்பட்டது.
அறிவிக்கப்பட்டது. இதுவரை எந்த விதமான பேச்சுவார்த்தையோ அழைப்போ உங்களுக்கு என்ன குறைகள், அதை எப்படி கலைப்பது என்கின்ற ஒரு கமிட்டி கூட போடல.
யார் வந்து உங்ககிட்ட பேசணுன்ற மாதிரி ஏதாவது?
தமிழக முதலமைச்சர் கனிவோடு பரிசீலித்து 9 கோரிக்கைகளையும் தீர்த்து வைத்தால்தான் இந்த தொழில் அடுத்த கட்டத்திற்கு செல்லும்.
சார், இப்போ அறிவிச்சிட்டீங்க சார். ஒரு 5 நாளில் அவங்க திருப்பியும் வந்து lorry மற்ற சங்கங்கள் சேர்ந்து lorry நாங்கள் இயக்குறோம், நாங்களும் லாஸில் தான் போயிட்டுருக்கோம், எங்கள் வாழ்வாதாரம் இப்போ போயிடுச்சு, இது ஓட்டினா தான் எங்களுக்கு காசு கிடைக்கும்னு சொல்லி அது போகிற சில போவாங்களே.
ஏற்கனவே தான் அதான் என்ன நடவடிக்கை.
அந்த அளவிற்கு இன்னைக்கு ஆதாயம் இல்லை.
ஒண்ணுமே இல்லை.
15 நாள் அவங்க நின்னா கூட அவங்க வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு வருமானம் இல்லாதனாலதான் இந்த நிலைக்கே வந்திருக்காங்க, தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு டிரைவர் படியை கூட அதை எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலையில lorry தொழில் என்னென்ன பெருசா நினைக்கிறாங்க. ஓ 50 லாரியா, 10 லாரியா, 20 லாரியான்னு அதை வச்சிருந்து ஒரு 2-3 lorry. இப்ப நீங்க பேருந்து வச்சிருக்கீங்க அரசாங்கம், பேருந்து இலகுரக வாகனம், அந்த பேருந்துக்கு எவ்வளவு நஷ்டம் வருதுன்னு நீங்களே சொல்றீங்க. பொதுமக்கள் பணம் அதை பட்ஜெட்ல ஒதுக்குறீங்க. ஒரு பேருந்து வச்சுக்கிட்டு ஸ்டேட்டுக்குள்ள ஓட்டும் பொழுது எவ்வளவு நஷ்டமாகும் பொழுது, ஒரு ஹெவி வெஹிக்கிள் சரக்கு வாகனம், டபுள் டிரைவர் வேணும், ஒரு கண்டக்டர் வேணும், பாதுகாப்பு வேணும். இந்தியா முழுமைக்கு பயணிக்கிறாங்க, இந்தியா முழுவதும் பொருள் போக்குவரத்து செய்யறாங்க. அப்படிப்பட்ட தொழிலில் இன்னைக்கு 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு மிஞ்சலன்னா அந்த லாரிகள் எப்படி சார் இயக்குவாங்க? நாங்க வந்து அகிம்சை முறையிலே எங்களுடைய விளக்கத்தை சொல்ற மொழியே எந்த விதமான இதுவும் இங்க கிடையாது. எங்களால் தொழில் பண்ண முடியாத சூழ்நிலையில தான் நாங்க வண்டிகளை நிறுத்துறோம்.
சார், இந்த காய்கறிகள் எடுக்கக்கூடிய கூட்ஸ் வண்டி தான் அதெல்லாம் போட்டு சார்.
எல்லோருக்குமே அந்த வழி இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் அனைவருக்கும் இந்த வழி அதிகமாக இருக்கின்றது. 5 ஆண்டுகளாக 10 ஆண்டுகளாக எப்படி முயற்சி பார்த்தோம், இப்பொழுது தொழில் செய்ய முடியவில்லை.
சார், இந்த வேலை நிறுத்தனால மத்திய மாநில அரசுகளுக்கெல்லாம் பாதிப்பு இருக்குன்றீங்களா?
மத்திய மாநில அரசுகளுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும். ஏன்னா அந்த துறைமுகங்கள் வந்து சென்னை, காட்டுப்பள்ளி, தூத்துக்குடி, இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த துறைமுகங்கள்ல இங்கெல்லாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 5000 லாரிகள் கண்டெய்னர்கள் ஓடுது, 5000 கண்டெய்னர்கள் ஓடுது. ஆயிரக்கணக்கான கோடிகள் இழப்பு ஏற்படும். துறைமுகம் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும்.
சொல்லுங்க சார்.
சென்னை துறைமுக ட்ரெய்லர், lorry, கண்டெய்னர், டிப்பர் அனைத்து சங்கங்கள் மற்றும் மோட்டார் வெளிச்சம், all India motor service Chennai.
Sir, இப்போ தொடர் வேலை நிறுத்தமா சொல்றீங்க, தொடர் வேலை நிறுத்தமா சொல்றீங்க. எவ்வளவு குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்? ஏன்னா இப்போ நீங்க இருக்கீங்க, இப்போ 75-80 சங்கம் சொல்றீங்க. சங்க மெம்பர்னா 1000 உரிமையாளர்கள் வருவாங்க. இப்போ அவங்க வண்டி டிரைவர் அவங்க ஃபேமிலி எல்லாம் சேர்த்தா எவ்வளோ பேர்?
ஆமாம், இது எல்லாமே இதில் வந்து ஒரு 50 லட்சம் பேர் தமிழ்நாடு முழுவதும் நேர்முகமாக, மறைமுகமாக 45 லட்சம் பேர் இருப்பாங்க. தோராயமாக 1 கோடி பேர். ஏன்னா வாகன ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள், தொழிலாளர்கள், அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸு, நல்ல எல்லா விதமான இந்த தொழிலை, மோட்டார் தொழில், பெட்ரோல் பங்கு முதல் கொண்டு டீசல் எல்லாமே இந்த தொழிலை நம்பி தான் எல்லாருமே. ஒரு ஹோட்டலில் வச்சுக்கிட்டா கூட ஒரு 100 lorry வந்தால் தான், அது மாதிரி எல்லாரும் தான். இப்படி ஒன்று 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 ஒன்று. இப்போ ஒரு நோய் வருது, அதுக்கு ஒரு கிளை நோய்கள் அப்படியே பரவிக்கிட்டே வரும். அதே மாதிரி தான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வந்து 1 கோடி பேர் வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும்.
இப்போ சென்னையில இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க. இப்போ மற்ற மாவட்ட வண்டிகள்லாம் உள்ள வரும்போது என்ன பண்ணுவீங்க?
சென்னை வந்து தமிழ்நாடுடைய தலைநகரம் சார். இங்கே தான் சார் அதிகமான பொருள் போக்குவரத்து நடக்கக்கூடிய இடம். இங்கே தான் துறைமுகம் இருக்குது, இங்கே தான் அனைத்து சங்கங்களுடைய ஹெட் குவார்ட்டரு, இங்கே தான் பெருவாரியான lorry உரிமையாளர் இருக்கிறாங்க. அதனால இதுல வந்து எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் வந்து சொல்றாங்க. யாராவது ஒருத்தர் இதுக்கு வந்து ஒரு விஷயத்தை அரசாங்கத்துக்கு முறையாக முதலமைச்சருக்கு தெரிவித்து இந்த கோரிக்கைகள், நமக்கு ஒரு 25 கோரிக்கைகள் முக்கியமா இருக்கு. இந்த 9 கோரிக்கைகளையாவது இந்த நம்ம தமிழக முதல்வருக்கு கருணையோடு பரிசீலித்து கண்டிப்பா செய்வார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த தகவல் முழுவதும் சரியாக மாண்புமிகு முதல்வர்களுக்கு போய் சேரவில்லை. இதுதான் உண்மை.
சார், உங்களோட சங்கத்திலே கட்சிக்காரங்க இருக்காங்க. துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட மனு கொடுக்கலாம்ல?
ஐயா,
நேரடியாக.
எங்களுடைய இது வந்து மோட்டார் ஜாதி.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
அதனாலதான் நாங்க வந்து ஜாதி, மதம், அரசியல் எல்லைகளை கடந்து பயணிக்கின்றோம். அதனாலதான் நாங்க மோட்டார் வெளிச்சம், இருண்டு கிடக்கின்ற இந்த தொழிலுக்கு ஒரு வெளிச்சத்தை இந்தியா முழுவதும் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் மோட்டார் வெளிச்சம் என்கின்ற பெயரை அகில இந்திய மோட்டார் சர்வீஸ் என்று வைத்திருக்கின்றோம்.
ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பிரஸ் மீட் வைக்கும் போதும் 1 கோடி பேர் தேர்தலை புறக்கணிப்புன்னு சொன்னாங்க. இப்போ அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா?
நம்ம சொல்லியிருக்கோம்.
நாங்க ஜனநாயகத்துக்கு உட்பட்டவர்கள், ஜனநாயக கடமையை சரியாக செய்யக்கூடியவர்கள். தொழில் என்பது வேறு, தேர்தல் என்பது வேறு. எங்கள் தொழிலை பாதுகாப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களும், ஏனென்று சொன்னால் மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு உட்பட்ட 9 பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் 9 பிரச்சனைகளும் தீரும் வரை கண்டிப்பாக lorry உரிமையாளர்கள் லாரிகளை இயக்க மாட்டார்கள்.
சார், இதிலே மாற்று கருத்து இருக்கு சார். அவங்க வந்து நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு சொன்னாங்க, போராட்டம் சொன்னாங்க. நீங்கள் வந்து ஜனநாயக கடமை ஆற்றணும்னு சொல்றீங்க. இதிலே மாற்று கருத்து இருக்கு.
இல்லை, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால பிரஸ் மீட் கொடுக்கும்போது இந்த கோரிக்கை நிறைவேறலைன்னா 1 கோடி பேர் வந்து தேர்தலை புறக்கணிப்போம்னு சொன்னாங்களாம்.
ஏற்கனவே வந்து அவங்க
இப்போ நீங்க வந்து ஜனநாயக கடமை ஆற்றணும்னு சொல்றீங்க.
நம்ம சொல்லியிருக்கோம் சார். சார், நம்ம சொல்லியிருக்கோம்
இதிலே மாற்று கருத்து.
உங்களுக்குள்ளேயே முரண்பட்ட கருத்து இருக்குன்னு கேட்கிறாரு.
சார்.
இப்ப அந்த கருத்து இப்ப இன்றைக்கு வந்து அன்றைக்கு அப்ப வந்து துறைமுக சங்கங்கள் மட்டும் அந்த கலந்து கொண்டு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு முழுவதும் பாண்டிச்சேரியிலிருந்து கூட வந்திருக்காங்க. அதனால பலகட்ட ஆலோசனைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு முடிவை ஜனநாயக முறையில நம்ம கொண்டு வரணுங்கிறத பரிசீலிச்சோம். அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள்.
ஓகே.
இது lorry தொழில் செய்பவர்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல்கள். இது நமக்கான சேனல். தயவு செஞ்சு இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நம்ம எவ்வளோதான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சோம்னாலும் அது பொய். நிறைய விஷயங்கள், புது புது தொழில்நுட்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை முழுவதுமாக விளக்கமாக தெரிந்து கொள்ள இந்த lorry today TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
lorry today டிவிக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.